அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம சிம்பிளான ஒரு முள்ளங்கி பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம். இப்போ அது பொரிஞ்சதும் நமக்கு கட் பண்ண வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுக்கோங்க ரெண்டு நிமிஷம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நான் முள்ளங்கியும் கொஞ்சம் கேரட்டும் ஒரு திருவி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த முள்ளங்கி கூட கேரட்டு சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் நான் கேரட்டு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி முள்ளங்கி பொரியல் செஞ்சு பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வதக்கிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம வதக்கி விட்டுக்குங்க. இதில் கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுங்க. இந்த பொரியல் பண்ணுறதுக்கு நம்ம ரெண்டு நிமிஷம் கூட ஆகாதுங்க. நல்லா சாதத்து கூட வச்சு சுடு சாதத்து கூட லஞ்ச் பாக்ஸ் கூட எடுத்துகிட்டு போகலாம், வச்சு சாப்பிடலாம். இந்த சுகர் பேஷண்ட்டு இந்த மாதிரிலாம் அடிக்கடி கூட நம்ம முள்ளங்கி இந்த மாதிரி வதக்கி பொரியலை பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ நம்ம பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவே ஒரு அருமையான முள்ளங்கி பொரியல் ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். இந்த முள்ளங்கி பொரியல் செய்கிறதுக்கு பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க. ரொம்பவே நல்லா ஹெல்த்தியான ஒரு பொரியல் ரெசிபி தாங்க. வாரத்தில் ஒரு நாள்னாலும் இந்த மாதிரி கேரட் போட்டு முள்ளங்கியே செஞ்சு கொடுக்கறதுக்கு பதில் இந்த மாதிரி கேரட் போட்டு செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அருமையான பொரியல் ரெசிபி பார்த்துருக்கோங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோலாம் போய் பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. வீடியோலாம் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடுறீங்க வீடியோலாம் பார்த்துட்டு. இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணால் கமெண்டில் கேளுங்க, சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.